ஒவ்வொரு நிமிடமும் உலகில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு குழந்தை பசியால் கதறிக்கொண்டிருக்கிறது. ஒருபுறம் ஒரு தாய் தன் குழந்தைக்கு ஒரு வாய் உணவை கூட கொடுக்க முடியாமல் தவிக்கிறாள். மற்றொருபுறம் ஒரு மனிதன் உயிர் பிழைக்க மண்ணையே உணவாக உண்ணும் நிலைக்கு தள்ளப்படுகிறான். இதுவே இன்றைய சோகமான மற்றும் மறுக்க முடியாத உண்மை.
நம் நாடு நன்றாகத்தானே இருக்கிறது என்று நாம் நினைப்போம். ஆனால் பசி எனும் கொடிய பஞ்சம் ஒவ்வொரு நாட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக கால் பதித்து வருகிறது என்பதை நாம் அறியாமல் இருக்கின்றோம். பஞ்சம் சோமாலியா, மடகாஸ்கர், ஹைட்டியில் மட்டுமல்ல, அனைத்து கண்டங்களிலும் இதன் பாதிப்புகள் தொடங்கிவிட்டன. முதலில் மடகாஸ்கரை பார்க்கலாம். அன்றாட உணவிற்கே வெட்டுக்கிளி பூச்சியைத்தான் அந்நாட்டு மக்கள் சாப்பிடுகிறார்கள். அங்குள்ள விவசாய நிலங்களில் எதை விதைத்தாலும் முளைக்காது. காரணம், மடகாஸ்கரில் கடந்த 40 வருடங்களில் சரியான மழைப்பொழிவு இல்லாததால் வறட்சி ஏற்பட்டு பஞ்சம் அதிகரித்துள்ளது. இந்நிகழ்வை காட்சிப்படுத்த ஐநா சபை ஊடகக்குழு மடகாஸ்கர் சென்றது. அதில் கடந்த 8 மாதங்களாக வெட்டுக்கிளிதான் எங்களுக்கு சாப்பாடு. இங்க குடிக்க தண்ணீர் கிடைக்கிறதே கஷ்டம். இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை ஓடுது என்று ஒரு பெண் கூறியது வேதனைக்குரியதாக இருந்தது.
நாங்க வெட்டுக்கிளிய தான் தினமும் சாப்பிடுறோம். நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா தண்ணி வேணுமே. இங்க தான் குடிக்கவே தண்ணி இல்லையே.
அமெரிக்காவை ஒட்டிய கரீபியன் கடலிலுள்ள ஒரு தீவு நாடான ஹைட்டியில் மக்கள் தாங்க முடியாத பசியில் உள்ளனர். சாப்பிட உணவு இல்லாததால் மண்ணை ரொட்டி போல செய்து அதை அடுப்பில் சுட்டு உணவாகச் சாப்பிடத் தொடங்கியுள்ளனர். தற்போது இந்த மண் ரொட்டிக்கும் டிமாண்ட் ஏற்பட்டுள்ளது.
எங்களுக்கு இந்த மண்ணு தான் சாப்பாடு. இதுல செய்யற பிஸ்கட்டை தான் எங்க பிள்ளைகளும் சாப்பிடுறாங்க. பழக்கம் இல்லாதவங்களுக்கு இது கஷ்டமா தான் இருக்கும். எங்களுக்கு இது பழகிடுச்சு. எங்களுக்கு வேற வழியும் இல்ல.
சோமாலியாவில் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. அந்நாட்டு மக்களின் முதன்மையான வேலையே உணவையும் தண்ணீரையும் தேடுவதுதான். கண் முன்னாடி பல பச்சிளங்குழந்தைகள் பசியால் உயிரிழப்பதை பார்க்கும் பெற்றோர்கள் கதறுகிறார்கள். ஒரு வேளைக்கே உணவு கிடைக்காமல் கஷ்டப்படும் குடும்பங்கள் நாம் ஏன் உயிர் வாழ்கின்றோம் என்ற நம்பிக்கையை இழந்து வருகின்றன. பல ஆண்டுகளாக வறட்சியில் வாழும் எத்தியோப்பியா நாட்டு மக்களின் நிலைமை சமீப காலமாகத்தான் உலக மக்களுக்கே தெரிய வருகிறது.
உள்நாட்டு மோதல்களும் காலநிலை மாற்றமும் எத்தியோப்பியர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டுப் போரால் சூடானில் நிதிநிலை மோசமடைந்துள்ளது. மக்களில் பாதி பேர் கடும் பஞ்சத்தில் வாடுவதாக ஐநா அறிவித்துள்ளது. சூடானிய மக்கள் தங்கள் பசியை தணிக்க இலைகளை சாப்பிடுவதாக கூறப்படுகிறது. இதுவரை அந்நாட்டில் பதிவு செய்யப்படாத மிக மோசமான உணவு தட்டுப்பாடை சூடானியர்கள் எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. மேலும் போர், இயற்கை சீற்றம் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக பல நாடுகளில் பட்டினி சாவும் மர்ம நோய்களும் அதிகரித்து வருவது உலகளவில் நம் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தும் விஷயமாக உள்ளது.
உலகளவில் அதிகரித்து வரும் பசி மற்றும் நோய்கள் நாம் கடைசி காலத்தில் வாழ்கிறோம் என்பதற்கான அடையாளமாகும். வெளிப்படுத்துதல் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நான் மங்கிய நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் உட்கார்ந்திருக்கிறவனின் பெயர் மரணம். கல்லறை அவனை நெருக்கமாக பின்தொடர்ந்து சென்றது. நீண்ட வாளாலும் பஞ்சத்தாலும் கொடிய நோயாலும் கொடிய விலங்குகளாலும் பூமியில் நான்கிலொரு பகுதியை அழிக்க அவற்றுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று தேவன் வாக்களிக்கிறார். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும் போது இன்னும் ஆபத்தான காலங்கள் வரும் என்பதில் சந்தேகமில்லை. இது கடவுளின் பிள்ளைகளின் விசுவாசத்திற்கான சோதனை காலம். இப்போது நாம் காண்பது ஆரம்பம் மட்டுமே. தேவனின் வருகைக்காகவும் விசுவாசிகளின் இதயங்களை ஒன்றிணைக்கவும் அடிமைத்தனத்தின் சங்கிலிகளை உடைக்கவும் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவன் அவரது அன்பின் திட்டத்தில் தனது குமாரன் இயேசு கிறிஸ்துவை உலகின் இரட்சகராக அன்பின் உருவாக அனுப்பினார். ஆனால் இம்முறை அவர் திரும்பும்போது இந்த பாவமுள்ள உலகத்திற்கு நியாயத்தீர்ப்பை வழங்கி அவருடைய நித்திய ஆட்சி இருக்கையில் நிலைநிறுத்த ஒரு நீதியுள்ள நீதிபதியாக வருவார்.